கண்ணியமிக்க முமினீன்களே, அல்லாவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்களே, ஜும்மாவின் பர்லை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்து தனது மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் இலட்சியமாக கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அளிப்பானாக. இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அவ்லியாக்கள், நல்லோர்கள் கூட்டத்தில் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்போது நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மாதம் முடிவை நோக்கி செல்கிறது, அதே நேரத்தில் ஒரு புனிதமான மாதம் நம்மை நோக்கி வர இருக்கிறது. அது தான் ரஜபு. வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களும் மீண்டும் மீண்டும் கிடைப்பதில்லை. கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்துபவர்கள்தான் உண்மையான பாக்கியசாலிகள். ரஜபு ஒரு சாதாரண மாதம் அல்ல. அல்லாஹ் குரானில் சொல்கிறான், ஒரு ஆண்டில் பன்னிரண்டு மாதங்கள் உள்ளன, அதில் நான்கு மாதங்கள் கண்ணியமானவை. அந்த நான்கில் ஒன்று இந்த ரஜபு. உலகம் தோன்றிய நாள் முதல் இந்த மாதம் கண்ணியப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து மனிதர்கள் ஈவன் இஸ்லாம் வருவதற்கு முன்பான அறியாமை காலத்திலும் இந்த மாதத்தை மதித்தார்கள். அநியாயம் நிறைந்த காலங்களிலும் கூட ரஜபு கண்ணியமானதாக இருந்தது. அந்த கண்ணியத்தை அல்லாஹ் தொடர்ந்து வைத்தான். நபி அவர்கள் அதை மேலும் உறுதிப்படுத்தினார்கள். இந்த மாதத்தின் சிறப்புகள் பல. அதில் முதன்மையான ஒன்று, நம் உயிரினும் மேலான நபி அவர்களின் புனிதமான கரு அன்னை ஆமினா ரலி அவர்களின் வயிற்றில் உருவானது ரஜபின் முதல் நாள் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதைவிட பெரிய பெருமை வேறு என்ன இருக்க முடியும்? மேலும் தொழுகை இந்த உலகத்திற்கும் மறுமைக்குமான வெற்றியின் திறவுகோல் இந்த உம்மத்திற்கு கடமையாக்கப்பட்டது ரஜபு மாதத்தில்தான். தொழுகை என்பது வெறும் ஒரு கடமை அல்ல, அது மனிதனின் வாழ்க்கையை சீராக்கும் ஒரு இபாதத். அதேபோல் குரானின் மிக உயர்ந்த சூறாக்களில் ஒன்றான சூரத்துல் பாத்திஹா இந்த மாதத்தில்தான் இறங்கியது. ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதப்படும் இந்த சூரா நம் வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்கிறது. இதையும் விட ஒரு மகத்தான நிகழ்வு இஸ்ரா மற்றும் மிஃப்ராஜ். இந்த உலகில் எந்த நபிக்கும் வழங்கப்படாத ஒரு அதிசயமான அனுபவம். அந்த மிஃப்ராஜ் நிகழ்ந்ததும் ரஜபு மாதத்தில்தான். இதனால் ரஜபு என்பது அல்லாவின் சிறப்பு அருள்கள் பொழிந்த மாதம் என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹிஜ்ரத்தின் தொடக்கமும் ரஜபில்தான். அபிசீனியாவிற்கு நடந்த முதல் ஹிஜ்ரத் இந்த மாதத்தில்தான் ஆரம்பமானது. ஹிஜ்ரத் என்பது வெறும் இடமாற்றம் அல்ல, அது அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்வது. நபி அவர்கள் சொன்னார்கள், யார் பாவங்களை விட்டு விலகுகிறாரோ அவர்தான் உண்மையான முஹாஜிர். இன்றைய காலத்தில் ஹிஜ்ரத்தின் கூலி வேண்டுமென்றால் பாவங்களை விட்டுவிடுவதே அதற்கான வழி. அல்லாஹ் இந்த கண்ணியமான மாதங்களில் ஒரு முக்கிய கட்டளையையும் தருகிறான். இந்த மாதங்களில் நீங்கள் உங்களுக்கே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். அதாவது பாவங்களை விட்டு விலகுங்கள். இபாதத் என்பது நல்ல செயல்களை செய்வது மட்டுமல்ல, அல்லாஹ் தடை செய்த பாவங்களை விட்டு விலகுவதும் தான் மிக உயர்ந்த இபாதத்.
கண்ணியமான காலங்களில் செய்யப்படும் பாவங்கள் மிக கடுமையானவை. அதே நேரத்தில் அந்த காலங்களில் செய்யப்படும் நன்மைகள் பல மடங்கு உயர்த்தப்படுகின்றன. ரஜபும் ஷபானும் சரியாக கண்ணியப்படுத்தப்பட்டால்தான் ரமலான் நமக்கு முழுமையான பலனை தரும். அதனால் இந்த மாதம் தவ்பாவின் மாதம். செய்த பாவங்களை நியாயப்படுத்தும் காலம் அல்ல, செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கும் காலம். நப்சின் ஆசைகளை அடக்கி சுன்னத்துகளை பேணி குரானுடன் உறவை அதிகரிக்கும் காலம். இந்த மாதம் குறித்து நபி அவர்கள் அதிகமாக செய்த துவா ஒன்று இருக்கிறது.
اللهم بارك لنا في رجب وشعبان، وبلغنا رمضان. اللهم بارك لنا في رجب وشعبان، وبلغنا رمضان.
இரட்டை மேற்கோள்குறி. இந்த துவாவில் முக்கியமான சொல் பரக்கத். பரக்கத் என்றால் என்ன? அளவு குறைவாக இருந்தாலும் பயன்பாடு அதிகமாக இருப்பது. நேரம் குறைவாக இருந்தாலும் அதிக வேலை முடிவது. பொருள் குறைவாக இருந்தாலும் திருப்தியும் பயனும் அதிகமாக இருப்பது. இதுதான் பரக்கத். ஒரு ஊரில் பரக்கத் என்றால் அங்கு வாழும் நல்ல மனிதர்கள் தான். ஒரு நேரத்தில் பரக்கத் என்றால் அந்த நேரத்தில் நடந்த நல்ல நிகழ்வுகள் தான். ஒரு மனிதனில் பரக்கத் என்றால் அவருடைய அறிவு, மரியாதை, விசாலமான உள்ளம் தான். ஒரு ஆயுளில் பரக்கத் என்றால் நீண்ட காலம் வாழ்வது அல்ல, வாழ்ந்த காலத்தில் செய்த நன்மைகள். உணவில் பரக்கத் என்றால் அது ஆரோக்கியம் தர வேண்டும், நல்ல செயல்களில் ஈடுபட தூண்ட வேண்டும், பாவங்களின் மீது வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும். குரான் பல விஷயங்களை பரக்கத்தானது என்று குறிப்பிடுகிறது. அல்லாவின் திருநாமங்கள், புனித காபா, தண்ணீர், ஜைத்தூன், நபிமார்கள் வாழ்ந்த புனித பூமிகள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ரஜபு மாதம் பரக்கத்தை இறக்கும் ஒரு காலம். அதனால் நம் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம், சமூகம், பொருளாதாரம் எல்லா விஷயங்களிலும் பரக்கத்தை அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்க வேண்டும். யாருக்கும் அநியாயம் செய்யாமல் பாவங்களை விட்டு விலகி தவ்பாவுடன் இந்த மாதத்தை எதிர்கொள்வோம். அல்லாஹ் இந்த வரக்கூடிய ரஜபு மாதத்தை நமக்கு பரக்கத்தானதாக மாற்றி ஷபான் வழியாக ரமலானை முழு அருளுடன் அடையச் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இது போன்ற குரான் மற்றும் ஹதீஸ் அடிப்படையிலான பயனுள்ள விளக்கங்களை தொடர்ந்து அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த நன்மையான செய்திகளை பிறருக்கும் ஷேர் செய்து சதகா ஜாரியாக பங்கு பெறுங்கள்.